இன்றைக்கு 35வது சாதாரண கூட்டம் மண்டலம் ஒன்றில் நடைபெற்றது. எப்போதும் போல இங்கே நிறைய குறையோட தான் இந்த மண்டலம் ஒன்று இயங்குது. இதில் பெரிய சோகமான விஷயம் என்னென்னா, கால்டிபேட்டில் பாங்கல்ல ஒரு பையன் உயிரிழந்திருக்காங்க. இந்த நிர்வாக வந்து சரியாக நடத்தாமல் அந்த ஒரு ரோடு போட்டிருக்காங்க கார்பரேஷன்லேருந்து. அந்த ரோடில் இவங்க என்ன பண்ணிருக்காங்க, டிரான்ஸ்ஃபார்மர், புது டிரான்ஸ்ஃபார்மர் போட்டு பில்லருக்கு ஒரு கேபிள் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அந்த கேபிளை ஆழமாக புதைக்காம மேலோட்டமாக புதைச்சி அந்த கேபிளில் ரோடு ஒர்க்கர் பஞ்ச் பண்ணாரா இவர் பஞ்ச் பண்ணாரான்னு தெரியல, பஞ்ச் பண்ணி மழை பெஞ்சு அந்த சிறுவன் நோஃபுல், அந்த சிறுவன் வந்து அவங்க அம்மாவோட வரும்போது அந்த ஷாக் அடித்து அங்கேயே இறந்து போயிட்டார். ஸோ இப்படிப்பட்ட ஒரு அவல நிலை ஆட்சி தான் இங்கே நடக்குது. இதை வந்து கேட்டால் இவங்க எல்லாம் நாங்கள் சரியாக பண்ணுறோம் சரியாக பண்ணுறோன்னு ஏமாத்துறாங்க. அது இல்லாமல் இந்த கரண்ட் பிரச்சனை எங்கே பார்த்தாலும் கரண்ட் இல்லை, எங்கே பார்த்தாலும் கரண்ட் இல்லை. அது இல்லாமல் எல்லா இடத்துலையும் இந்த கரண்ட்டில் வந்து இந்த மாதிரி ஒயர் வந்து அங்கங்கே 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 பில்லரில், ஸோ சரியான ஒரு மெயின்டெனன்ஸ் கிடையாது. ஸோ இந்த உயிரிழப்புக்கு இங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏவும் இந்த சேர்மனும் பதில் சொல்லியே ஆகணும். அதே மாதிரி எஃப்ஐஆர் போட்டிருக்கதா நாங்கள் கேள்விப்பட்டோம். அந்த எஃப்ஐஆருக்கு என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்றதை எங்களுக்கு சொல்லணும். அதோட சேர்ந்து ஜோனல் 1ல் மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு. என்னடானா 3 மணி நேரத்தில் ஒரு டெண்டர் போட்டிருக்காங்க. ஸோ 3 மணி நேரம் ஆன்லைன் டெண்டர். ஸோ இதை நீங்கள் நல்லா பார்க்கலாம். 3ஆம் தேதி 10:40க்கு ஓப்பன் பண்ணி 3ஆம் தேதி 3 மணிக்கு க்ளோஸ் பண்ணிருக்காங்க. அப்போ எவ்வளோ காசு கமிஷன் வாங்கிட்டு இந்த டெண்டர் யார் கொடுத்தாரு? இந்த அதிகாரம் யார் சொல்லி இதை பண்ணாங்க? முழுக்க முழுக்க இங்கே இருக்கக்கூடிய அனைத்து கான்ட்ராக்டரையும் கமிஷன் வாங்கிட்டு பண்ணக்கூடியது இந்த சேர்மன் தான். இதுக்கு தார்மீக பொறுப்பெடுத்து இந்த சேர்மன் பதவி விலகணும்.
என்ன டெண்டர்னா அது?
மெயின்டெனன்ஸ் டெண்டர், அதாவது எமர்ஜென்சி டெண்டராக இருந்தால் கூட அதுக்கு கூட ஷார்ட் டெண்டர்னா 7 நாள் மினிமம், 3 நாள் வித் அப்ரூவல் ஆஃப் ஆர்டிசியில் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் வந்து அந்த ஒர்க்கோட தன்மையை கருதியும் அந்த ஒர்க்கோட அவசர இதை கருதி தான் அதெல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இது மெயின்டெனன்ஸ். இந்த மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா பில்டிங் மெயின்டெனன்ஸு, ரோட் மெயின்டெனன்ஸு, இந்த மாதிரி மெயின்டெனன்ஸ். ஸோ இந்த மெயின்டெனன்ஸ்க்கு 10 லட்ச ரூபா கொடுக்குறது வழக்கம் வருஷம் வருஷம். சரி, 10 லட்சம் கொடுக்குறாங்க. இதை பிளான் பண்ணி என்ன பண்ணியிருக்கலாம், டெண்டர் போட்டிருக்கலாம். இவ்வளோ அவசரமாக ஒரு நாளில் இந்த டெண்டரை க்ளோஸ் பண்ண, ஆன்லைனில் க்ளோஸ் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? யாரோட இன்ஸ்ட்ரக்ஷனில் இது பண்ணாங்க? இந்த ஜோன் 1ல் இந்த மாதிரி ஒரு பெரிய ஊழல் நடந்தது. இதை நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணி அதுக்கப்புறம் இந்த டெண்டரை கேன்சல் பண்ணியிருக்காங்க. ஏன் அப்போ இந்த டெண்டர் இது மாதிரி போட்டாங்க, ஏன் கேன்சல் பண்ணப்பட்டது?
இந்த டெண்டர் யாருன்னு எடுத்திருக்காங்க?
அதெல்லாம் எங்களுக்கு